Hello viewers, welcome back to YouTube channel. இந்த வீடியோவில் சிறகடிக்க ஆசையுடைய கதைக்களத்தையே திருப்பி போடக்கூடிய ஒரு முக்கியமான 12 ட்விஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, சீரியலுடைய ஸ்டார்டிங் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சத்யா வந்து பைக்குக்கு ஆசைப்பட்டு சிட்டியுடைய யோசனைனால முத்துவோட பைக் வந்து திருடி இருப்பாரு. ஸோ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வந்துட்டு முத்து வந்து இந்த விஷயத்தை வந்து வீட்டில் யார்கிட்டயும் சொல்ல வேணாம், ஸோ ஏதாச்சும் கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லி முத்து வந்து மறைக்க சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த விஷயம் வந்து முத்துவுடைய ஃபேமிலிக்கு தெரிய வரும்போது, அதுவும் முக்கியமாக விஜய் அம்மாக்கு தெரியும் போது எப்படி ரெஸ்பான்ஸ் வரப்போகுது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட். ஏற்கனவே மீனாவுடைய ஃபேமிலினாலே விஜய் அம்மாக்கு கோவம் வரும். ஸோ இந்த வகையில் திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னமுமே மீனாவை கஷ்டப்படுத்துறதுக்கான நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல் வாய்ப்பாகவே விஜய் அம்மாக்குமே இருக்கும். ஸோ ஏன் வந்து இந்த அப்டேட் நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத இன்னும் ஒரு 1 ஆர் 2 வீக்ஸ்ல நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதி அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ நிறைய பேர் சீரியல் ஸ்டார்டிங் பார்த்துருந்தே தெரிஞ்சிருக்கும். ஒரு வித்தின் 5 எபிசோட்ஸ்க்குள்ளேயே ஜோதி கேரக்டர் பற்றி காமிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா முத்துவோட பாஸ்ட் லைஃப். ஸோ முத்து வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஜோதியை லவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ சம் ரீசன்ஸ்னால அவங்க பிரிஞ்சுட்டாங்களா, இல்லை ஒருவேளை ஜோதி கேரக்டர் வந்து எண்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு ரீசன் என்ன அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியல. பட் ஸ்டோரியிலுமே அவங்க எதையுமே சொல்லல. ஜோதின்னு ஒரு கேரக்டர் இருந்திருக்கு, அது வந்து வில்லேஜ் பெஸ்ட் ஸ்டோரியில வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஜோதி வந்து இறந்துட்டாங்களா, இல்லை இன்னமுமே கல்யாணம் ஆகாம இருக்காங்களா முத்து நினைச்சிட்டு, அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டுமே இருக்கு. ஸோ அந்த கேரக்டர் என்ட்ரி ஆகிறப்போ மீனாவுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டரா இல்லை பாசிட்டிவ் கேரக்டரானு தெரியல. முத்து வந்து ஸ்டில் வந்து மீனா கிட்ட சரியா பேசாதது காரணம் ஒருவேளை ஜோதியா அப்படிங்கிறதுமே அப்கமிங்ல தான் பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். மூணாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து ஜெயிலுக்கு போன விஷயம். ஸோ மனோஜ்னால தான் முத்து ஜெயிலுக்கு போனாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன க்ளூஸ்லாம் அப்பப்போ சீரியல் நடுவில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒருவேளை விஜய் அம்மாவுக்கு மனோஜ்னால தான் முத்து ஜெயிலுக்கு போனாரு அப்படின்னு தெரிய வரும்போது மனோஜை வெறுக்கிறதுக்கும் முத்துவை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்குமே நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் முத்து ஜெயிலுக்கு போன விஷயம் வந்து மீனாவுடைய அம்மாவுக்கு தெரிய வரும்போது ஸோ அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இன்னமுமே கதை களத்தில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்ன, ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஜெயிலுக்கு போன விஷயம் தான். ஸோ அவருக்கு ஜெயிலுக்கு போனதால தான் அவருடைய படிப்புமே இல்லாமல் போச்சு. இப்போ கார் ஓட்டிட்டு இருக்காரு, அதனால தான் விஜய் அம்மாக்குமே பிடிக்காம போச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ட்விஸ்ட் முத்து ஜெயிலுக்கு போன விஷயம் தான். ஸோ அது ரிவீல் ஆகிற போது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து நாலாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜை பத்தின உண்மை வந்து ரோஹிணிக்கு தெரிய வரும்போது என்ன ஆகும். ஸோ மனோஜோட உண்மை என்னன்னா, இது வரைக்குமே ரோஹிணிக்கு வந்து மனோஜ் வந்துட்டு மீனாவை அந்த கல்யாண மண்டபத்தில் விட்டுட்டு ஓடி போனாரு அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாது. ஜஸ்ட் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் மட்டும் தான் ரோஹிணிக்கு தெரியும். ஒருவேளை இந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிட்டு வர கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிய வந்துச்சுன்னா ரோஹிணி சைட்ல இருந்து எந்த மாதிரி டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஆல்ரெடி ரோஹிணிக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நல்ல ஒரு அஃபெக்ஷனா இருக்காரு, ஸோ இது மட்டும் இருந்தா போதும், நான் வந்து அவரை பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸுமே ரோஹிணிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட கேரக்டருமே மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் தெரிய வரும்போது ஒரு ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்க பையனை போய் கல்யாணம் பண்ணிட்டோமே, ஸோ எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்விஸ்ட்டுமே இருக்கு சீரியல்ல. இது வரைக்குமே விஜய் அம்மா வந்து ரோஹிணி கிட்ட இருந்து மறைச்சிட்டு இருக்க ஒரு விஷயமே அதுதான். ஸோ அந்த விஷயம் வந்து ரோஹிணி தெரிய வரும்போது கண்டிப்பா சீரியல்ல வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். அடுத்தது அஞ்சாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணியோட விஷயம் வந்து விஜய் அம்மாவுக்கு தெரிய வரும்போது. ஸோ ரோஹிணிக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு, ஒரு குழந்தை இருக்கு. ஸோ அவங்க அப்பா வந்து ஃபாரின்லாம் கிடையாது. முக்கியமாக அவருக்கு அப்பாவே கிடையாது, அம்மா மட்டும் இருக்காங்க. ஸோ அவங்களுமே வில்லேஜில் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரூத்லாம் வந்து விஜய் அம்மாக்கோ இல்லை முத்துவோட ஃபேமிலிக்கோ தெரிய வரும்போது எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரும் அப்படின்றது தான். ஸோ இவ்வளோ பொய்களை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு வேற நம்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக ரோஹிணி வந்து விஜயம்மா அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு சீரியலில் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். இதுவுமே சீரியலுடைய ட்விஸ்ட்டில் ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ அடுத்த ஆறாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அம்மா வாங்கின கடன் தான். ஸோ 17 லட்சம் கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி வாங்கின கடனுக்கே வந்துட்டு அவங்களால வட்டி கொடுத்துட்டு இருக்க முடியல. ஸோ இந்த விஷயம் வந்து வீட்டுக்கு தெரிய வரும்போது அந்த கடனை எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட். கண்டிப்பாக நடுத்தர கூட்டிட்டு வந்து நிறுத்திடுவாங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஸோ அப்போதான் சீரியலுடைய ஸ்டோரியுமே மூவ் ஆகும். ஸோ இப்போ இந்த கடனை வந்து எப்படி அடைக்க போறாங்க? ரோஹிணி வந்து ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு நினைச்சு எப்படி இருந்தாலும் அவங்க அடைச்சிருவாங்கன்ற ஒரு தைரியத்தில் தான் இருக்காங்க. பட் அவங்களாலுமே சம்பாரிச்சு இது வரைக்கும் ரோஹிணியுமே ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஸோ அவங்களுமே ஒரு நல்ல ஒரு ஒரு கன்னிங்காக தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கடனை எப்படி அடைக்க போறாங்க? 17 லட்சம் வாங்கின உண்மை வந்து வீட்டுக்கு தெரிய வந்தா விஜயம்மாவுடைய நிலைமை என்ன? ஸோ இதுவுமே சீரியல் ஒரு பெரிய ட்விஸ்ட் தான். அடுத்த ட்விஸ்ட், ஏழாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவியுடைய மேரேஜ். ஸோ ரவிக்கு வந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டு பேர் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து சீதா, இன்னொன்று வந்து ஸ்ருதி. சீதா வந்துட்டு ஸ்டார்டிங்ல பேரை காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஸ்ருதி கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ட்ரையாங்கிள் லவ்வாக தான் போயிட்டு இருக்கு. இது வரைக்குமே யார் பேர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன க்ளூமே வந்து டீம் சைட்லேருந்து எதுவுமே கொடுக்கல. ஸோ என்ன கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஸ்ருதி தான் பேரா இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா தேவையில்லாம ஸ்ருதி கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ சீதாக்கு வந்து வேற ஏதாவது பர்சன் கொண்டு வருவாங்களா, இல்ல சீதாக்குமே ரவிக்குமே மேரேஜ் பண்ணி வைப்பாங்களா அப்படிங்கிறதுமே தெரியல. பட் சீதாக்கும் ரவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அகைன் ஒரு ரெண்டு ரெண்டு அக்கா தங்கச்சி வந்து ஒரே வீட்டுக்கு போற மாதிரியான ஸ்டோரியா மாறிடும். பெட்டர் ஸ்ருதியை வந்து கொண்டு வரலாம். ஏன்னா ஸ்ருதியுமே ஒரு போல்டான பொண்ணு. ஸோ விஜயம்மாக்கு மருமக வரும்போது அந்த மாதிரி கொஞ்சம் ஃபைட்ஸ்லாம் வரும். ஸோ சீரியலுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இவங்களோட ட்ரையாங்கிள் லவ், ஸோ யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ட்விஸ்டாக தான் இருக்கு. அடுத்து வந்து எட்டாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் வந்துட்டு அந்த கடன் அமௌண்ட்டை வந்துட்டு திருப்பி முத்துக்கிட்ட கொடுக்கறதா சொல்லி விஜயம்மா மேலே சத்தியம் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த அமௌண்ட் வந்து வித்தின் 6 மந்த்ஸ்க்குள்ள கொடுப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்விஸ்ட். ஏன்னா 6 மாசத்துக்குள்ள கொடுக்கலன்னா சத்தியம் வேற பண்ணியிருக்காரு. ஸோ கொடுக்குறேன்னு வேற வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு. ஸோ இல்லைன்னா விஜயம்மா தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிறது பெரிய ட்விஸ்ட். ஒருவேளை கொடுக்க முடியலன்னா அதையுமே ரோஹிணி தலையில கட்டிடுவாங்க. ஆனா அந்த டைம் கண்டிப்பா ரோஹிணி எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆல்ரெடி வீட்டை விட்டு வெளியே போயிடணும், தனி கொடுத்தணும் பிளான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ எப்படியும் அந்த அமௌண்ட்டை கொடுக்க போறாங்களா, இல்ல கொடுக்கலைன்னா முத்து வந்து என்ன மாதிரி பிரச்சனை பண்ண போறாரு அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய ட்விஸ்டா தான் இருக்கு. அடுத்து ஒன்பதாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அப்பாவுடைய பென்ஷன் அமௌண்ட். ஸோ அவர் வந்து பென்ஷன் அமௌண்ட் கொடுக்கறதுக்கு முக்கியம் கொடுக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்துட்டு வெற்றி வந்துட்டு அந்த ஆஃபீஸர் வந்து அடிச்சிருவாரு. ஸோ வெற்றி அடிச்சதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. பட் அண்ணாமலை அப்பா வந்து மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லி இந்த சைடு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் ஸ்ருதிக்கும் ரவிக்கும் லவ் ட்ராக் வேற. ஸோ ஸ்ருதி வந்து ரவியை தான் லவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சா இன்னமுமே ஆஃபீஸர் வந்து ஸ்டிக் பண்ண நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ அண்ணாமலைக்கு ஏதாவது ட்ரபிள் கொடுப்பாரா? அதுக்கு நடுவில் முத்து ஏதாச்சும் போய் ஃபைட் பண்ணி ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் இன்னுமே சண்டை நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த பென்ஷன் அமௌண்ட் எப்படி வரப்போகுது? ஏன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்தால் தான் இருக்கிற கடனையுமே அடைக்க முடியும். ஸோ அந்த ட்ராக்கை எப்படி மூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுமே சீரியலுடைய ஸ்டோரியில முக்கியமான கதையாக தான் இருக்கு. அடுத்து ரொம்ப நாளாக எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ட்விஸ்ட்டு ஜீவாவுடைய ரீஎன்ட்ரி. ஸோ ஜீவா வந்து அவ்வளோ அமௌண்ட்டை தூக்கிட்டு வெளியே கனடா போயாச்சு. ஸோ அவங்க பேரில் வந்து ஆல்ரெடி கம்ப்ளைண்ட்டுமே இங்கே டீம்ஸ் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. யார்? மனோஜ் அண்ட் அண்ணாமலை அப்பா கொடுத்துருப்பாங்க. ஸோ போலீஸ் ஃபைன் பண்ணி அகைன் ஜீவாவுடைய ரீஎன்ட்ரி எப்போ வரப்போகுது அப்படிங்கிறதான். ஜீவாக்கு வந்துட்டு ஒரு ஃபேமிலி இருக்க மாதிரி தான் சீரியலுடைய ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. எனக்குமே அப்டேட்ஸ் கிடைச்சிது. ஸோ அவங்க ஃபேமிலியோட என்ட்ரி கண்டிப்பாக ஜீவாவை வச்சு கொண்டு வருவாங்க. ஸோ அப்போ வரும்போது ஜீவா வந்து நெகட்டிவ் கேரக்டராக வர போகிறாங்களா இல்லை பாசிட்டிவ் கேரக்டராக வர போகிறாங்களா, அந்த அமௌண்ட்டை எப்படி திருப்பி தர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையவே இருக்கு. ஸோ அமௌண்ட் எப்படியும் திருப்பி வாங்கிடுவாங்க. ஸோ அதுக்கு பழி வாங்குற மாதிரி தான் ஜீவாவுடைய கேரக்டரை எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவாக தான் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேரக்டர் வரும்போது இன்னுமே ரோஹிணிக்கு ட்ரபிள் கொடுப்பாங்களான்ற மாதிரியும் இருக்கு. ஸோ ஏன்னா அவ மனோஜை விட்டுட்டாங்கன்னா பரவாயில்ல, ஸோ மனோஜை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஏதாவது ட்விஸ்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக ரோஹிணி சைட்ல இருந்துமே ஏதாவது மூவ் இருக்கும். ஸோ ஜீவாவுடைய என்ட்ரியுமே சீரியலுடைய கதையை திருப்பி போடக்கூடிய ட்விஸ்ட் தான். அடுத்து 11வது ட்விஸ்ட் என்ன அப்படின்னா சுதாகருடைய விஷயம். ஸோ சுதாகர் கேரக்டர் வந்து இப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனா காமிக்கல. பட் நடு நடுவில் சம் இஷ்யூஸ்லாம் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போவுமே முத்து மீனாக்கு இது பிரச்சனை போகிறதுக்கு காரணம் சுதாகர் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ட்ராக்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சுதாகருடைய ட்ராக்ஸ் அப்பப்போ கொண்டு வந்து சீரியலுடைய ஸ்டோரியுமே பூஸ்டப் பண்ணுவாங்க. ஸோ இப்பயுமே ரீசெண்ட் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு, அவருடைய கொஞ்சம் போர்ஷன்ஸ்லாம் ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்ன ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ அவருடைய கேரக்டர்ஸுமே நடு நடுவில் வந்து சீரியலுடைய ஸ்டோரி வந்து கொஞ்சமாக மூவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அடுத்து 12வது ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, சீரியல் வந்துட்டு ஒரு கேரக்டர் இன்ட்ரோ பண்ணிட்டாங்கன்னா தேவையில்லாம அந்த கேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரோவே பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கள வச்சு கண்டிப்பாக பின்னாடி ஒரு ஸ்டோரி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் Mugilan and Chitti characters. So Mugilan வந்துட்டு மீனா வந்து ஒன் சைடாக லவ் பண்ணியிருப்பாரு, சிட்டி வந்து அந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. யாருக்கு அப்படின்னா சத்யா கூட சேர்ந்து. ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்ஸுடைய ரீஎன்ட்ரி வரும்போது கதையில எந்த மாதிரியான ட்விஸ்ட் வரப்போகுது அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச முகிலன் கேரக்டருக்கு வந்து ஒரு ஸ்டோரி எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சீரியலுடைய ஸ்டார்டிங்ல அப்டேட்ஸ் கிடைச்சிது. பட் இப்போ அந்த ஸ்டோரிலாம் ஹோல்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஸ்டோரிலாம் திருப்பி கொண்டு வரும்போது கண்டிப்பாக சீரியலுடைய ஸ்டோரியில இன்னுமே நிறைய ட்விஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக இப்போ 12 ட்விஸ்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ இது இல்லாமல் நிறையவே ட்விஸ்ட் இருக்கு. ஸோ ஏதாச்சும் நான் மறந்துருந்தேன் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த 12 ட்விஸ்ட் வந்து சீரியலுடைய ஸ்டோரியில ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட்.